அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் இந்தியாவுக்கு ஆதரவாக சில நாடுகளும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சில நாடுகளும் குரல் கொடுத்து வந்தன. இந்த நிலையில் இந்த நேரலை நிகழ்ச்சியில் பேசிய இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் டெனிஸ் அலிபோவ், ஏப்ரல் 22 2025 அன்று நடைபெற்றது கொடூரமான தாக்குதல். இது கண்டனத்திற்கு உள்ளானது. இந்த விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் புதின் உட்பட ரஷ்யா கடும் கண்டனம் தெரிவித்தது. இந்த விவகாரம் குறித்து தகவல் அறிந்த உடன் ரஷ்ய அதிபர் புதின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறியிருந்தார். அதை தான் இந்தியாவும் செய்தது. பயங்கரவாதத்தை பொருத்தவரை இரண்டு நிலைப்பாடுகள் இருக்காது என்பதில் நாங்கள் எப்போதும் உறுதியாக இருக்கிறோம் என்று அவர் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.